வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரை உத்திரம், பிறகு ஹஸ்தம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சஷ்டி, பிறகு சப்தமி. இன்றைய யோகம் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருக்கிற விஷயத்துக்கு இன்னைக்கு தெளிவான ஒரு தீர்வு கிடைக்கும். சிக்கல்கள் விலகும். பண பிரச்சனைகளால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன தொழில்கள்ல நிறைய முன்னேற்றம் இருக்கும். நல்ல வருமானமும் இருக்குங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டை பெறுவீங்க. உங்களோட கௌரவம் அந்தஸ்து உயர்வா இருக்குங்க. மாணவர்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நண்பர்களால உதவிகளும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்களும் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். பொறுப்புகளும் சுமைகளும் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள்லாம் தாராளமா பண்ணலாங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. மனசுல ஒரு ஆன்மீக நாட்டம், எண்ணங்கள் எல்லாம் சிறப்பா இருக்கும். செய்யற செயல்கள்ல பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் புத்திரஸ்தானத்துல இருந்து புத்திர காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளால நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். பிள்ளைகளை பற்றி பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீருங்க. உங்களுடைய பேச்ச கேட்டு நடந்துக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளா இன்னைக்கு இருப்பாங்க. கனவுகள் நனவாகும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கடவுள் அருள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்களுக்கு எந்த விஷயத்தையும் இன்னைக்கு தடாலடியா செய்யாம பொறுமையா கடைபிடிக்கிறது அவசியங்க. சில சூழ்ச்சிக்காரர்களால இக்கட்ல மாட்டிக்காம கவனமா இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல சிறப்பான வெற்றி கிடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே மன உறுதியோட செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து அமைதியான ஒரு சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மொழிக்காரர்களால உங்களுக்கு நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அண்டை அயலார் உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களோட ஆதரவும் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கமும் சரளமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் முக்கியமான செலவுகளை தான் செய்வீங்க. ஆபரண சேர்க்கை இருக்கும். மங்கள காரியங்களுக்காக உதவி செய்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல புதனோட வீட்டுல இருக்கிறதும், புதன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சந்திரனோட வீட்டுல இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. சுகங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. பண பிரச்சனை இருக்காது. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். அரசாங்க நன்மைகள் உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அரசாங்க அதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிலருக்கு வாகன பிராப்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்களோட கருத்து வேறுபாடு எதுவுமே இல்லாம இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. உங்களுடைய பொறுமை அதிகமா இருக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை எதிர்க்கிறவங்க கூட உங்ககிட்ட நல்ல பாசமா நடந்துக்கிருவாங்க. அன்பு அதிகமா இருக்குங்க. பெற்றவர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத குழப்பங்கள் கவலைகள்ல இருந்து விடுபட்டு அமைதியா இறைவன் நாமத்தை சொல்லிக்கிட்டு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வழக்குகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட மதிப்பு கௌரவம் எல்லாம் உயரும். எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடிப்பீங்க. பிரயாணங்களாலையும் நன்மைகள் இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல புதனோட வீட்டுல இருக்கிறதும், மூன்றாவது இடத்தின் அதிபதியான புதன் ராசியில பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. இளைய உடன்பிறப்பால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவரோட உதவியும் ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். உங்களுடைய முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் இருக்காதுங்க. பண பிரச்சனை இல்லாம தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமா இன்னைக்கு சிறப்பான நன்மைகள் நடக்கும். அவங்களோட வீட்டு மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு ஒரு குதூகலமான நிலையில இருக்கும். மாணவர்களுக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்க கூட இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி நிம்மதியா தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வம்பு வழக்குகள் எதா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. அடுத்தவங்க பார்வைக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவு முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்குங்க. மறதி அதிகமா இருக்கும். பொருளை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். சிலர் வீட்டுல யாரு கருத்துக்களுக்கும் ஒத்து போக மாட்டாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் எல்லாம் நல்லாவே முன்னேற்றத்தோட இருக்குங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. தேவையானத தேவையான நேரத்துல வாங்கக்கூடிய பொருளாதார வசதி சிறப்பா இருக்கும். மனம் உற்சாகமான நிலையில இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல புதனோட வீட்டுல இருக்கிறதும், பனிரெண்டாவது இடமான அயன சயன ஸ்தானத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பொருளாதார வசதி இன்னைக்கு நல்லாவே இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கவலைகள் எல்லாம் மறந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்காலத்துக்கு தேவையான சேமிப்பு இன்னைக்கு உங்ககிட்ட நிறையவே இருக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கேற்ற பண வரவெல்லாம் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. சிலருக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. கால்நடைகளால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய ஆன்மீக நாட்டம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. நல்ல எண்ணங்கள் இருக்கும். வாக்கு பலிதம் சிலர் சிலருக்கு இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும், ராசி அதிபதியான புதன் சந்திரனின் வீடான கடகத்துல லாபஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமா இருக்குங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ஆலய தரிசனம் இருக்குங்க. ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. பெண்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. நீங்க சந்திக்க நினைச்ச ஒருத்தரை நீங்க எதிர்பாராம சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. நண்பர்களோட உதவியும் ஆறுதலும் சிறப்பா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மன அமைதி இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணி நிரந்தரத்தை எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு அதற்கான அமைப்பு சிறப்பா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசியல்வாதிகள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. செலவிற்கேற்ற வரவு இருக்குங்க.
மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடமை உணர்வு அதிகமா இருக்குங்க. ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழ் கூடக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்கள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் விரயாதிபதியான புதனும் கர்மாதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. ராசிய செவ்வாய் பார்க்கிறதுனால பேச்சுக்களை கொஞ்சம் கவனத்தோட பேசுறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல எந்த தொந்தரவும் இருக்காது. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறும். பெண்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவுகளும் இன்னைக்கு செய்யாதீங்க. மாணவர்களுக்கு வீண் பிரச்சனைகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நண்பர்களுக்காக உதவி செய்யக்கூடிய சூழல் சிலருக்கு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மையும் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்க உங்க மேல வச்ச நம்பிக்கையை காப்பாத்தக்கூடிய பொறுப்புணர்ச்சியோட இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பம் மனதை வாட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரணம் இல்லாத கவலைகள் இருக்கும். சுமைகள் அதிகமா இருக்கும். சோம்பேறித்தனமும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. செல்வ நிலையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு வேலையவும் ஈஸியா செஞ்சு புகழ் அடைவீங்க. பொறாமைக்காரர்களோட பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. உங்களுடைய கௌரவ அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பண புழக்கமெல்லாம் சரளமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் பதினோராம் இடத்து அதிபதியான புதன் சந்திரனின் வீடான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு தொழில் செய்யறவங்களுக்கும் சிறப்பான வருமானம் இருக்கும். குடும்ப கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட பண சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த ஒரு பின்னடைவும் இருக்காது. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல பெரிய ஒரு ஆறுதலான அமைப்பு இன்னைக்கு இருக்குங்க. தந்தையாரோட உதவி சிறப்பா இருக்கும்.
ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிருவீங்க. வெளியூர் பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சூழல்கள்ல இருக்குங்க. உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த குறையும் இருக்காது. செல்வ நிலையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அலைச்சல் அதிகமா இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் எதுவும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகளும் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெற்றவர்களோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பிள்ளைகளும் உங்களோட சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. அவர்களால பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தன வரவு தாராளமா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. அடுத்தவர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியான நிலை தாங்க இருக்கும். பொறுமையை சோதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். காரியத்துல கண்ணா இருக்கிறது அவசியம். சிலருக்கு முடியக்கூடிய நிலையில இருந்த காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதமாகிறது மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். பெண்களுக்கு வேலையில அதிக ஈடுபாடு இருக்குங்க. வேலை இடத்துல நல்ல ஒரு லாபகரமான சூழல் இருக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு முன் யோசனையால சிக்கல்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே சமயோசித புத்தியால சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல ஓய்வு தேவையா இருக்குங்க. அதிகமான வேலை இருக்கும். அலைச்சல்கள் கூட அதிகமா இருக்குங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மிஷினரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டென்ஷன் குறையும். தொழில்லாம் சிறப்பா நடக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல புதனோட வீட்டுல இருக்கிறதும், பாகியஸ்தான அதிபதியான புதன் ஏழாவது இடத்துல சந்திரனோட வீட்டுல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணையால மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவும் அன்பும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பம் சிறப்பா நடக்கும். குடும்பத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. பெண்களுக்கு பணஸ்தாபங்கள்லாம் மறையும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்களால நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க உதவிகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸ்காலர்ஷிப் போன்ற உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொது வாழ்க்கையிலையும் புகழ் பெருமையெல்லாம் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்குங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்போட இருப்பாங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவிகளும் இன்னைக்கு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரணங்கள்லாம் சேருங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலர் மொபைல் போனு, லேப்டாப்பு இல்ல வண்டி வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திரன் எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்தாலும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால அவ்வளவு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. உடல்நிலையில கொஞ்சம் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருக்கலாம், அல்லது வீட்டுல தேவையில்லாத கலகங்கள் குழப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய நல்ல நாளாதாங்க இருக்குது. காரிய தடைகள் எதுவும் இருக்காது. பண பிரச்சனையும் இருக்காது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். யாருடைய விஷயங்கள்லயும் தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய யோக நாளா இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பிரயாணங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பள்ளிகொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குங்க. உடல் நிலையில சில தொந்தரவுகள் வரலாம். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறது அவசியம்.
இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற எல்லாமே சாதகமான பலன்களா தாங்க இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். இன்னைக்கு எல்லாரோட மதிப்புக்கும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுய மரியாதை அதிகமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல புதனோட ராசியில இருக்கிறதும், ஏழாவது இடத்து அதிபதியான புதன் ஐந்தாவது இடமான கடக ராசியில சந்திரனோட வீட்டுல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் தீர்ந்து மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பெண்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையோட இருந்து நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நாளா இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கவனமா இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்குங்க. மாணவர்களுக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குங்க. இருந்தாலும் வாகனங்கள்ல சரிபார்த்து கவனமா வச்சுக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்லயும் வேலைகள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிக்க முடியாம தடங்களும் தாமதங்களும் இருக்குங்க. போக விரும்பிய இடங்களுக்கு கூட போக முடியாம போகலாம். தேவையில்லாத விஷயங்களுக்காக மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் சிறப்பா இருக்குங்க. உடல் நலத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாற்று மருத்துவத்தால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொறுப்புகள் எல்லாம் நிறைவேற்றுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.